ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அது இப்போ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது அது நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்பவே ஹாப்பியா இருக்கு எனக்கு. ஆ thanks to team எல்லாருக்குமே.
உங்க குடும்பம் எந்த அளவுக்கு இதை சப்போர்ட் பண்றாங்க?
ஆ ரொ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது என்னோட ஹஸ்பண்ட். அ ஒவ்வொரு ஒரு பெ ஒவ்வொரு பெண்ணுக்கும் பின்னாடி உள்ள வெற்றிக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆனா என்னோட என்னோட வெற்றிக்கு பின்னாடி என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. So thanks to my husband.
இதனால, இந்த விருதுனால, இந்த ஆற்றல்னால நீங்க வளர்ற சமுதாயத்துக்கு நம்ம நாட்டுல உள்ள இளைய சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ வள கண்டிப்பா நம்மளோட வளர்ற சமுதாயம்னாலே நம்மளோட குழந்தைகள் தான். ஸோ அவங்களுக்கு வந்து என்னோட நான் எழுதின அந்த சாதிச்ச மிரர் ரைட்டிங் மூலியமா அவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆ இது எது எது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ ஸ்கூல்ல படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயம் அந்த குழந்தைங்களை ஹேண்டில் பண்றது தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த மிரர் ரைட்டிங்கிறது. Behaviour changes and academic changes அப்படிங்கிறது வந்து ரெண்டையுமே கொண்டு வரலாம் இது மூலியமா. நிறைய பேர் blindfold activities and mid brain activation மூலியமா மட்டும்தான் குழந்தைங்களுக்கு வந்து behaviour changes and academic changes பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் அதுவும் கண்டிப்பா முடியும். இப்போ புதுசா மிரர் ரைட்டிங் மூலியமா பாத்தீங்க அப்படின்னா கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அண்ட் பிஹேவியர்ஸ்லேயே நிறைய பாத் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் நிறைய சேஞ்சஸ் கிடைக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். அதை கண்டிப்பா நான் ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ குழந்தைங்களுக்கு வ- வளர்ற வளர்ற சமுதாயத்துக்கு இது மூலியமா வந்து ஆஹ் நிறைய உதவிகள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
ரொம்ப சிறப்பு. ஏன்னா மேலை நாடுகளுடைய படைப்புகளுக்கும் அவங்களுடைய புதிய கண்டுபிடிக்கும் வேலை இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பா.
மிக ஆரோக்கியமா இருப்பாங்க. புதிய புதிய உணவுகளை, புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிச்சு மூளை வளர் திறன்களை கொண்டு வரக்கூடிய மேலை நாடுகள் முயற்சி செய்த இந்த தருணத்துல இந்த பயிற்சியை கொடுத்தா அவங்களுடைய அறிவாற்றல் மிக சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உடல் நோய் திறன்கள் குறைஞ்சி நெகட்டிவான அந்த கலவைகள் இல்லாமல் மிக சிறப்பாக எல்லா குழந்தையும் வருவாங்கிறது ஆற்றல் மிக உங்களுடைய திறன் நாங்கள் நிச்சயம் பாராட்டுறோம். மேல் மேலும் வளர்ந்தாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி. Thank you so much.